களவாணி பிஃபோர் வரைக்குமே நாங்கள் வந்து இப்போ எங்கே படம் பூஜை போட்டாலுமே இல்லை அவங்க ஆஃபீஸ் தெரிஞ்சாலுமே அம்மா வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. என்னை தேடி நிறைய சான்சஸ் வந்திருக்கு. பட் ஆனால் வர சான்சஸ் எல்லாமே நான் பண்ணுறேன்னு பண்ணுறேன்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். கஷ்டத்தில் இருக்கிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்து வர்றது தான். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதோ இல்லை விட்டு கொடுக்கறதோ இருந்தால் அம்மா வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. எங்களுக்கு அது செட் ஆகலைன்னா அங்கே நாங்கள் பண்ண மாட்டோம். அம்மாவோட இஷ்டத்துக்காக அதை நான் கேட்டுக்கிற பொண்ணு கிடையாது. ஸோ நம்மளோட கல்ச்சர் என்ன நமக்கு நல்லாவே தெரியும், பாரம்பரியம் என்னன்றது நல்லாவே தெரியும். ஸோ எங்கே எதுக்காக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுன்ற விஷயமும் இருக்குது, எதை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சார் ஆகட்டும், இல்லை நம்ம புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா ஆகட்டும், கலைஞர் ஐயா ஆகட்டும், அவங்கள அடுத்து நம்ம விஜய் சாரும் வந்து அந்த லிஸ்ட்டில் அவங்க எல்லாரும் மாதிரியும் ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பாக பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஏக்கம், வருத்தம், அவர் ரிக்வெஸ்ட் எல்லாமே இருக்குது. இதை அவர் வந்து ஒரு கன்சிடர் பண்ணால் நல்லா இருக்கும்.
ஹாய் Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல யாரை கெஸ்ட்டாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சைல்டுஹுட் ஆக்டர் அப்படின்னே சொல்லலாம். ஃபேமஸான ஒரு மூவியில் சிஸ்டர் ரோல் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அது மட்டும் இல்லை, நிறைய மூவியில் அவங்க நடிச்சிருக்காங்க. அதுன்னு சொல்ல முடியாது. ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க ஸ்டடியிலையுமே ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். நான் சொல்லும் போதே யார் அப்படின்றத கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், ஃபேமஸான மூவி களவாணி மூவியோட ஹீரோக்கு சிஸ்டராக ஆக்ட் பண்ணவங்க தான் Manisha Priyadharshini மேம். ஸோ அவங்கள இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். அவங்களோட லைஃப் ஸ்டைல் அண்ட் ஜேர்னி பற்றின கொஷின்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome ma'am.
Hi, என்னை நீங்கள் மேம்லாம் கூப்பிட வேண்டாம், மனிஷானே கூப்பிட்டா I will be very happy.
Okay, thank you. Kalavani மூவிக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஃப்ரேம், ஒரு நேம் வந்து வாங்கியிருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ எப்படி சான்சஸ் எல்லாமே வந்து நீங்கள் அதுக்காக எஃபோர்ட் போட்டு தேடுறீங்களா, இல்லை உங்களை தேடி சான்சஸ் எல்லாமே வருதா?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி களவாணி பிஃபோர் வரைக்குமே நாங்கள் வந்து இப்போ எங்கே படம் பூஜை போட்டாலுமே இல்லை அவங்க ஆஃபீஸ் தெரிஞ்சாலுமே அம்மா வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கம்பல்சரி அங்கே போய் பார்க்கறது எல்லாமே சான்சஸ்க்காக தேடிட்டு தான் இருந்தோம். பட் களவாணி எப்போ ரிலீஸ் ஆச்சோ களவாணி தெரிஞ்சிருச்சுல்ல, இந்த மாதிரி ஒரு பாப்பா இருக்காங்க, ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, இவங்க பண்ணால் இந்த கேரக்டர் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த நேம் வாங்கிட்டதுக்கப்புறம் என்னை தேடி நிறைய சான்சஸ் வந்திருக்கு. பட் ஆனால் வர சான்சஸ் எல்லாமே நான் பண்ணுறேன்னு பண்ணுறேன்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள்னால அங்கே நான் பண்ணாமல் வெளி வந்திருக்கேன். ஸோ அதனாலேயும் எங்களுக்கு கஷ்டம் இருக்குன்னு சொல்லலாம்.
அந்த ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா?
ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயம்தான். மோஸ்ட்டாக வந்து நாங்கள் இவ்வளோ கஷ்டம் கஷ்டத்தில் இருக்கிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்து வர்றது தான்.
இப்போ என்ன சொல்கிறது, எல்லா இடத்துலையுமே வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதோ இல்லை விட்டு கொடுக்கறதோ இருந்தால் அம்மா வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. இப்போன்னு இல்லை, எதுவுமே தெரியாமல் அப்போ குழந்தையில என்னை தூக்கிட்டு வந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க வந்து இப்போ ஒரு சில டேஸ் போனாலோ இல்லை ஒரு சில டைம்க்கு அப்புறமும் ஒரு சிலர் மாறுறவங்க இருக்காங்க. பட் அம்மா வந்து அம்மாவோட மென்டாலிட்டி மைண்ட் செட்டப் என்னென்னா, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, நம்ம சாப்பாடே இல்லைனாலும் பட்னியாக இருந்தாலும் சரி, என்னோட குறிக்கோளில் நான் இப்படி தான் இருப்பேன், ஸ்டபனாக தான் இருப்பேன், எப்போவுமே வந்து நான் இறங்கி போக மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தால் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டில் தான் நான் இருப்பேன்றதுல அதில் ரொம்ப அவங்க பிடிவாதமாக இருக்காங்க. எனக்கும் அது கரெக்டான விஷயமா தான் படுது. ஸோ அதனால தான் நானும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ஒரு சில காரணங்களால தான் எங்களுக்கு அது செட் ஆகலைன்னா அங்கே நாங்கள் பண்ண மாட்டோம்.
இப்போ நீங்க சொல்லும்போது சொன்னீங்க இல்லையா, அம்மா தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, நான் விட்டு கொடுத்து போகணுன்றது கிடையாது, இப்படி தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஃபுல்லாகவே சொன்னீங்க. ஸோ அது எனக்கு ஓகேவா படுறதுனால நானும் அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ ஒருவேளை அம்மா வந்து உங்களுக்கு ஸோ பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணலாம், இப்படி போ இறங்கி போய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்தா, இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தாட் இருக்கா, இல்லை வேணாம் இப்படியே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை அம்மா சொல்லிட்டாங்கன்னு கேட்டுக்கணுன்றதுக்காக நான் எல்லாமே அம்மா அம்மாவோட இஷ்டத்துக்காக அதை நான் கேட்டுக்கிற பொண்ணு கிடையாது.
ம்.
எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா தான் நான் அதை ஃபாலோ பண்ணி கேட்டுப்பேன். எனக்கு பிடிக்கலன்னா ஸ்ட்ரெயிட்டாக அம்மா கிட்டேயே சொல்லி, பிடிக்காத விஷயம் நான் எப்போவுமே யாருக்காகவும் எங்கேயுமே பண்ண மாட்டேன். ஸோ அதனால் இது வந்து கரெக்ட். ஒரு பொண்ணுனா இப்படி தானே இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கணும்ல. அதுவும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். ஸோ நம்மளோட கல்ச்சர் என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும், பாரம்பரியம் என்னன்றது நல்லாவே தெரியும். ஸோ எங்கே எதுக்காக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுன்ற விஷயமும் இருக்குது, எதை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஸோ அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சதுனால யார் எது சொன்னாலும் நான் எப்போவுமே கேட்டுக்க மாட்டேன். என்னோட இஷ்டம், எனக்கு இது பிடிச்சிருந்தா ஓகே, பிடிக்காத விஷயத்துக்கு நான் எப்போவுமே அதை பண்ண மாட்டேன்.
ஓகே. என்ன ஆனாலும் எனக்கு புடிச்ச விஷயத்த பண்ணுவேன், பிடிக்காத விஷயத்துக்கு நான் போமாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே. ஒரு சில இன்டர்வியூஸ், ஒரு சில விஷயங்கள் இடத்துலலாம் நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க இல்லையா? விஜய் வந்து எனக்கு மாமா மாதிரி.
மாமா மாதிரி எல்லாரும் மாமா தான் எனக்கு.
<laughs> மாமா தான் அப்படின்ற மாரி சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ விஜய் சார் வந்து டிவிகேல இருக்காங்க. அ எல்லாரும் வந்து விஜய் சார் ஆக்டரா பார்த்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஃபேன் கூட்டமே இருந்தாலும், இப்ப டிவிகேல வந்து பாலிடிக்ஸ்ல வந்து இப்போதைக்கு இறங்கியிருக்காங்க. அதுக்குமே அவருக்கு வந்து நெறைய ஃபேன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க எப்படி டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? என்ன மாரி ரீசன்க்காக சப்போர்ட் பண்ணுவீங்க? ஒரு ஆக்டரா இப்ப மாமான்னு சொன்னீங்க. அந்த புடிச்சிச்சு அந்த விஷயத்துக்காக சப்போர்ட் பண்ணுவீங்களா? இல்ல அவர் வந்து மக்களுக்கு வந்தா நல்லது செய்வாரு அப்படின்ற நோக்கத்துக்காக சப்போர்ட் பண்ணுவீங்களா?
இல்லை, இதில் வந்து என்னென்னா, இப்போது விஜய் சாருக்கு பிஃபோர் வந்து நிறைய ஆக்டர்ஸ் வந்து நம்மளை லீட் பண்ணியிருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சார் ஆகட்டும், இல்லை நம்ம புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா ஆகட்டும், கலைஞர் ஐயா ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே நம்ம அவங்களோட காலங்களில் நான் இருந் பார்த்ததில்ல, பட் ஆனால் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் இல்லையா. ஸோ அந்த மாதிரி அவங்கள அடுத்து நம்ம விஜய் சாரும் வந்து அந்த லிஸ்ட்டில் அவங்க எல்லாரும் மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பாக பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அட் the same time அவர் வந்து எனக்கு ஒரு ஆக்டராக தான் எனக்கு பிடிச்ச விஷயம். இப்போ இல்லை, குழந்தையிலேருந்தே நான் எப்போ எனக்கு ஒரு விவரம் தெரிஞ்சு ஒருத்தர் சினிமா ஒரு ஆக்டர் ஹீரோ பார்க்க ஆரம்பிச்சேன்னா அப்பயே எனக்கு அவரை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அது எதனால இன்னமும் எனக்கு தெரியல.
அப்போத்துலேருந்தே அவரை நான் மாமா மாமான்னு தான் சொல்கிற விஷயம். ஸோ அவர் ஃபஸ்ட்டு வந்து என்னை மாமாவாக இருக்கிறது, நான் மாமாவாக நினைக்கிறேன்றதுக்காக என் மாமாவுக்கு நான் எப்போவுமே ஃபுல் சப்போர்ட் பண்ணுவேன். பட் எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, இவ்வளோ சீக்கிரம் அவர் ஏன் சினிமா விட்டு போகணுன்றது அது எனக்கு ரொம்பவே வருத்தமான விஷயம். என்னதான் அவர் பாலிடிக்ஸில் இருந்தாலுமே கூட side by side at least yearly once ஆச்சும் ஒரு படம் பண்ணிகிட்டே இருக்கலாம். தளபதியாகவே இருந்து ஒரு படம் பண்ணிவிட்டு அப்புறம் சீஃப் மினிஸ்டராக வரலாமேன்றது எனக்கு ஒரு சின்ன ஒரு ஏக்கம், வருத்தம், அவர் ரிக்வெஸ்ட் எல்லாமே இருக்குது. இதை அவர் வந்து ஒரு கன்சிடர் பண்ணால் நல்லாயிருக்கும். எனக்கு மட்டும் இல்லை, நான் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் எல்லாருக்குமே, தமிழ்நாடுன்னே சொல்ல முடியாது, வேர்ல்டு வைடு அவர் ரொம்ப ஃபேமஸாக தான் இருக்கார். எல்லாருக்குமே வேர்ல்டு வைடில் அவருக்கு ரொம்ப ரசிகர்கள் இருக்காங்க. எல்லார்கிட்டையும் அவருக்கு இந்த ஒரு ஏக்கம், வருத்தம், ரிக்வெஸ்ட் இருக்குது. இதை அவர் கன்சிடர் பண்ணால் நல்லாவே இருக்கும். நீங்கள் கேட்ட மாதிரி வருங்கால சீஃப் மினிஸ்டராகவோ இல்லை என்ன பொசிஷனில் அவர் பாலிடிக்ஸில் இருந்தாலுமே கூட, இப்போ எப்படி படத்தில் ஒரு மெசேஜ், ஒரு நல்ல மெசேஜ் எல்லாருக்காகவும் சொல்கிறாரோ அதே மாதிரி படத்தில் மட்டும் இல்லாமல் ரியல் லைஃப்லேயும் அவர் அதை ஃபாலோ பண்ணாருன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபாலோ பண்ணுவாருன்ற நம்பிக்கையில் தான் மக்கள் இருக்காங்க. அதை அவர் நல்லபடியாக பண்ணுவாருன்ற தாட், எண்ணம், ப்ரேயர்ஸ் எல்லாமே எனக்கும் இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க ஈஸியா நடிப்பீங்களாமே, எது கொடுத்தாலும் அப்படியே டக்குன்னு நடிச்சிடுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன டாஸ்க் ஒன்று கொடுக்கலாமா? ஆக்சுவலி ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜ், ஒரு பெரிய ஒரு விஷயத்துல நீங்க வந்து மாட்டிக்கிட்டீங்க. அதுலேருந்து தப்பிக்கிறது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. அதுலேருந்து எப்படிடா தப்பிக்கிறது, என்னை விட்டுருங்களேன், என்னை காப்பாத்துற கெஞ்சி அப்படியே ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக நீங்க கேட்குறீங்க. அந்த சீனை சோகமா எப்படி கேட்பீங்க, அதே சீனை ஹாப்பியாக கேட்குற மாதிரி அப்படி எங்களுக்கு நடிச்சு காமிங்க.
சரி, ஓகே. பட் எது சொன்னாலும் ஈஸியாலாம் நடிக்கிறேன் அப்படின்லாம் இல்லை. அண்ட் டேரக்டர் சார் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு அதுதான் நான் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். ஈவன் களவாணி ஆகட்டுமே சர்க்குணம் சார் என்ன சொல்லி கொடுத்துறாங்களோ அதுதான் நான் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் இல்லை, சரண்யா மேம் கூட சர்க்குணம் தம்பி நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் அப்படி பார்த்து பண்ணுறேன்னு தான் கேட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே டேரக்டர் சார் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அது வரைக்கும் தான், அப்படி தான் இது வரைக்கும் நான் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இப்போ நீங்கள் டேரக்டர், நான் ஆர்டிஸ்ட்டு. சரி, ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன சீன் நான் பண்ணிக்கிறேன். ம் ஓகே, பண்ணலாமா?
போல்.
என்ன என்ன என்னையே இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன். எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ப்ளீஸ் என்னை விட்டுருங்க. நான் அப்படிலாம் பண்ணல. நான் உங்களை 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 கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன என்னை விட்டுருங்க ப்ளீஸ். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் பண்ணல, நான் பண்ணல. என்ன இப்படிலாம் பண்ணா பயந்துருவேன் நினைச்சியா? ஆமாடா, நான் தான்டா பண்ணேன். இப்ப என்னடா இருக்கு? உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோடா.
ரொம்பவே சூப்பராக ஆக்ட் பண்ணீங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இன்னொரு டாஸ்க் ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
இன்னொரு டாஸ்கா?
ஆமாம், இந்த டாஸ்க் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு சாங்கு, அந்த சாங்கோட சென்டர்லேருந்து ஏதாவது ஒரு ஸ்டான்ஸாக வந்து நான் உங்களுக்கு வந்து படித்து காமிப்பேன். அது என்ன சாங் அப்படின்றத நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணணும்.
ஓ
ஒரு அஞ்சு சாங் சொல்கிறேன்யா, இதுக்கு ஒரு ஃபைவ் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சாங் வந்து நீங்கள் கரெக்டாக சொல்லிடணும். சப்போஸ் நீங்கள் த்ரீ சாங் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா எனக்கு ஏதாவது ஒரு டாஸ்க்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்படி மூணு சாங் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிக்கலன்னா நாங்கள் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுப்போம், அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும்.
ஓகே.
ஓகேவா? போகலாமா?
ம்
Okay, first song. Okay, first சாங்கோட லைன், யாரும் இல்லை என்று சொல்வதற்கு ஆரும் இல்லை என்று நினைக்கிறேன், அவள் இல்லை என்று புரிந்த பின்பும் அழுதேன் நான் அது நிஜம். இந்த சாங் என்ன சாங்னு சொல்லுங்க.
ஏதாவது ஆப்ஷன்?
ஆப்ஷன்ஸ் ஒரு சேடான ஒரு சாங்னே சொல்லலாம்.
அப்படி இல்லை, ஹீரோ ஹீரோயின் அந்த மாதிரி.
ஆ, அதெல்லாம் சொன்னால் நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணிடுவீங்கல்ல, அதானே டாஸ்கே,
இது ரொம்ப ஓங்கா இருக்கே.
அதானே டாஸ்க்கு.
சரி, எப்படி ரொம்ப ஓல்டு சாங்கா இல்லை
இல்லை, எல்லாமே கரண்ட், ரொம்ப கரண்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஓல்டுன்னு சொல்ல முடியாது.
இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ண முடியுமா?
ஆ கண்டிப்பா. யாரும் இல்லை என்று சொல்வதற்கு ஆரும் இல்லை என்று நினைக்கிறேன், அவள் இல்லை என்று புரிந்த பின்பும் அழுதேன் நான் அது நிஜம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு க்ளூ கேட்டீங்க இல்லையா, அதில் அந்த மூவில வந்து ரெண்டு ஆக்டர்ஸ், ஒன்று வந்து விக்ரம், ஒன்று ஜீவா.
ம் விக்ரம் ஜீவா காம்போல இப்போ படம் வந்த மாதிரி எதுவுமே தெரியலையே. ஓ, பழைய படமா?
ரொம்ப பழசுலாம் சொல்ல முடியாது.
தெரியல, அடுத்தது போலாம்.
தெரியலையா? ஸ்கிப்பா? ஸோ ஓகே, அடுத்தது போலாமா? செகண்ட் சாங்கு. காதலின் சாதனை நான், காலமும் தான் சாட்சி, கண்ணீரில் ஓதும் ஒரு நதியின் பேர் சொல்ல நீ வருவேன.
காதலில் இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
ஓகே. காதலின் சாதனை நான், காலமும் தான் சாட்சி, கண்ணீரில் ஓதும் ஒரு நதியின் பேர் சொல்ல நீ வருவேனா.
இதுக்கு க்ளூ?
ஒரு லவ் மூவி தான், லவ் பேஸ்டான ஒரு மூவி.
நீங்க விஜய் சார் சாங் கேட்டீங்கன்னா தெரியும்.
அதாவது இந்த இது வந்து எப்படி சொல்றது, அந்த ஸ்டான்ஸாலே இருக்கு. நகுல் தான் அந்த மூவியோட ஹீரோ.
நகுல், நகுல் படம் காதலில் விழுந்தேன் படம் இருக்கு. இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
ஆ, ஓரளவுக்கு வந்துட்டீங்க. காதலின் சாதனை நான், காலமும் தான் சாட்சி, கண்ணீரில் ஓதும் ஒரு நதியின் பேர் சொல்ல நீ வருவேனா. வந்துட்டீங்க, சொல்லிடுங்க.
வந்துட்டேனா? அப்ப அந்த படம் தானா?
அது எப்படி நான் சொல்லுவேன்?
ஆமா இல்லையா சொன்ன.
க்ளூவும் கொடுத்துட்டேன்.
ஆனா அந்த படம் தானா?
ஆ
அந்த படத்துல தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணி சாங் இருக்கு. அப்புறம் உன் தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாது கண்ணி சாங் இருக்கு. அப்புறம் இன்னொரு பாட்டு நாக்குமுக்கு நாக்குமுக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு, நான் சொன்னதோட பாட்டு.
நாலு பாட்டுக்கு வந்துட்டேன்.
ம்
இன்னொரு பாட்டு தானோ?
ம் அப்படிலாம் இல்லை, நீங்க சொன்ன பாட்டுல கூட இருக்கு.
சொல்லாத பாட்டு தானோ? தோழியா என் காதலியாவா?
நீங்க தான் கரெக்டா சொல்லணும் டாஸ்க்.
தோழியா என் காதலி தான் நினைக்கிறேன்.
அதான் ஃபைனலா? ஃபைனல் பண்ணலாமா?
ஓகே ஓகே.
ஓகேவா? அந்த மூவில இன்னொரு சாங் இருக்குல்ல, அதை விட்டுட்டீங்களே. உனக்கென நான் எனக்கென நீ, அந்த சாங் இருக்குல்ல, அந்த சாங் தான். ஓகே, டூ முடிஞ்சிருச்சுன்னு உங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் இருக்கு, பார்த்துக்கோங்க.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி நான் இவ்வளோ கெஸ் பண்ணிட்டேன்ல.
சரி ஓகே, இந்த லைன் போலாமா? இதுதான் காதல் என்ற வார்த்தையில் உரையாத போராட்டம், இருதயத்தில் காட்சிகள், உன் நினைவுகள் தீரா மறந்தேன். ரொம்ப ஈஸியான சாங். தனுஷும் ஸ்ருதிஹாசனும் நடிச்ச ஒரு மூவி. இன்னொரு டைம் அந்த லைன் சொல்றேன். இதுதான் காதல் என்ற வார்த்தையில் உரையாத போராட்டம், இருதயத்தில் காட்சிகள், உன் நினைவுகள் தீரா மறந்தேன்.
த்ரீ படம்.
ம்
த்ரீ படத்துல கண் அழகா, அதுல இந்த மாதிரி ஒரு லைன் வருதா? இல்ல.
இன்னொரு வாட்டி லைன் சொல்லுங்க.
இன்னொரு வாட்டி சொல்லுவா. இதுதான் காதல் என்ற வார்த்தையில் உரையாத போராட்டம், இருதயத்தின் காட்சிகள் உன் நினைவுகள் தீரா மறந்தேன்.
போ நீ போ. கரெக்டா?
கரெக்ட், பரவாயில்ல, ஃபைனலாக ஒன்று கெஸ் பண்ணிட்டீங்க. Okay, next song. Okay, நெஞ்சில் விழுந்த மரம் ஒன்று தனியாக நடக்குது, அதன் அடிக்கடி தோல்வி அடைந்து தனியாக இழுக்குது.
நெஞ்சில்
நெஞ்சில் விழுந்த மரம் ஒன்று தனியாக நடக்குது, அதன் அடிக்கடி தோல்வி அடைந்து தனியாக இழுக்குது.
இதெல்லாம் யார் செலக்ட் பண்ணது? நீங்க தானா? ஏன் ரொம்ப சேடாவே செலக்ட் பண்ணிருக்கீங்க?
சித்தார்த்தோட மூவி.
லவ் ஃபீலிங், லவ் ஃபெயிலியர் மாதிரி.
சித்தார்த்தோட மூவி.
சித்தார்த்தோட மூவி இப்போ ரீசெண்டாக வந்த மூவியா?
ரீசன்ட்டுன்னு சொல்ல முடியாது,
படம் பேர் கூட டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குதே. தெரியல.
தெரியலையா? சொல்லட்டுமா? உதயம் என்ஹெச் ஃபோரோட மூவி, யாரோ இவன் யாரோ இவன் அந்த சாங்.
ஆ நினச்சேன் அந்த படம்.
ஓகே
ஆக்சுவலாக இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங். பட் ஆனால் அந்த படம் பேர் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகலை.
ஓகே ஓகே உங்களுக்கு இருக்க லாஸ்ட் சான்ஸு. ஸோ உங்கள் மாமாவோட மூவி அதுதான், அந்த லைன் சொல்கிறேன், கண்டிப்பாக கரெக்டாக கெஸ் பண்ணிடுவீங்க. உயிரே உயிரே எனது உயிரே, உனது மூச்சில் நானும் வாழ்ந்தேனே, மறந்திடாதே மறந்திடாதே நீ கொடுத்த காதல் அழகே. மாமா மூவி தான், விஜய் சாரோட மூவி. நியூ நியூன்னு கூட சொல்லலாம், ரீசன்ட், ரொம்ப ஓல்டுலாம் கிடையாது.
ம். சர்க்காரா?
ம் லைன்ஸ் இன்னொரு டைம் சொல்லட்டுமா?
ஆ
உயிரே உயிரே எனது உயிரே, உனது மூச்சில் நானும் வாழ்ந்தேனே, மறந்திடாதே மறந்திடாதே நீ கொடுத்த காதல் அழகே.
ஓகே, இதில் ஹீரோயின் யாருன்னு மட்டும் சொல்லி.
இந்த மூணு மூணு ஹீரோயினி, சமந்தா, காஜல் அகர்வால்.
அதில் எந்த பாட்டு?
க்ளூ நிறையாவே கொடுத்தாச்சு,
நித்யா மேனன் விஜய் சார் அந்த சாங் தானே இது? சாங் தான் சொல்லிட்டேனே.
சொல்லுங்க, பாட்டாவே பாடிடலாமே.
அந்த சாங் டக்குன்னு எனக்கு ஆனால் ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குது. ரொம்ப தெரிஞ்ச விஷயம். இந்த மாதிரி ஏதாச்சும் டாஸ்க் டக்குன்னு வர மாட்டேங்குது.
எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அது. ஓகே,
மெர்சல் படம் இப்போதான் ஒன்று ஒன்றா வருது.
ஆ ஓரளவுக்கு வந்துட்டீங்க, சாங் போகலாம்.
மெர்சல் படம் Vijay sir Nithya Menen ma'am song.
ம்
வரலையே.
வரலையா?
அதான் சொல்லிட்டேனே, அந்த சாங் படம் பேர் தான் சொல்லிட்டேனே.
சாங்க சொல்லிடலாமா? நீதானே நீதானே அந்த சாங்.
ஆ. நீதானே நீதானே அது நித்யா மேம் கூட இல்லையே, அது சமந்தா.
ஆமா, சமந்தா தான் சொன்னேன். சமந்தா, காஜல் அகர்வால், நித்யா மேனன் கூட அந்த சாங்.
சரி, ஓகே.
ஓகே, இப்போ வந்து ஃபைனலாக வந்து சாங்ஸில் நீங்கள் த்ரீ இது பண்ண, ஸோ டாஸ்க் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
இப்போ நீங்க தான் எனக்கு டேப் தர போறீங்களா?
ஓகேவா? டாஸ்க்கு போயிடலாமா? உங்களுக்கான டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டான்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமா.
ஸோ ஒரு டான்ஸ் ஒன்று பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, ஒரு டான்ஸ் ஒன்று பண்ணிவிடுங்க.
ஓகே.
இதான் உங்களுக்கான டாஸ்க். ஓகேவா?
ஓகே, எப்படியோ டாஸ்க்காச்சும் கொஞ்சம் ஈஸியாக கொடுக்குறீங்களே.
ஓகே.